தளபதி விஜய் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பது தற்பொழுது தமிழ்நாட்டின் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது அரசியலாக இருக்கட்டும் இப்போதைக்கு அவருடைய அடுத்த நகர்வு தான் பெரிய அளவில் பேசப்பட்டு வருகிறது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு ஜெயித்த அத்தனை கட்சிக்கும் வாழ்த்துக்களை அள்ளித்தளித்தார் தளபதி கடந்த மார்ச் மாதம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன நிலையில் தேர்தலில் ஜெயித்ததற்கு எந்த வாழ்த்துமே சொல்லவில்லை சரி தளபதி விஜயின் அரசியல் திமுகவை எதிர்த்துதான் இருக்கும் என்பதை ஓரளவுக்கு உறுதிப்படுத்திவிட்டார்கள் அடுத்த சினிமாவை பொறுத்தவரைக்கும் கோட்படம் ரிலீஸாக காத்திருக்கிறது அதனை அதிக கவனம் பெற்றிருப்பது தளபதி சிக்ஸ்டி தான் இதற்கு காரணம் விஜய் தன்னுடைய சினிமா பயணத்தை இந்த படத்தோடு முடித்துக் கொள்வார் என்பதால் தான் தளபதி யார் அடுத்து இயக்க இருக்கிறார்கள் என்ற பேச்சு பெரிய அளவில் இது சம்பந்தமாக சினிமா தயாரிப்பாளர் மற்றும் விமர்சகர் தனஞ்சயன் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் விஜய் தன்னுடைய கடைசி படத்தை முழுக்க முழுக்க அரசியலுக்காகத்தான் எடுக்க இருக்கிறார் இதனால் இந்த படம் முழுக்க அரசியலின் தைரியமாக பேச வேண்டும் இதற்கு கண்டிப்பாக எந்த ஒரு தயாரிப்பாளரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த வசனம் வேண்டாம் இந்த காட்சி வேண்டாம் என்ற எதிர்ப்புகள் வரும் இதனால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை நடிகர் விஜய்தான் தயாரிக்க இருக்கிறார் விஜயகாந்த் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி தன்னுடைய படங்களை சொந்தமாக தயாரித்தார் அதன் மூலம் நிறைய அரசியல் கருத்துக்களை மக்கள் மனதில் பதிய வைத்தார் அதே ரூட்டை தான் நடிகர் விஜய் கையில் எடுக்க இருக்கிறார் இதை ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று கூட நாம் சொல்லலாம் தன்னுடைய படத்தை தயாரித்துவிட்டு அப்படியே அந்த புரொடக்ஷன் நிறுவனத்தை மேனேஜர் ஜெகதீஷ் மேற்பார்வையில் விட்டுவிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது எப்படியும் மகன் ஜெய்சன் சந்த் சஞ்சய் இயக்குநரான பிறகு விஜய் அவருடைய படங்களை தயாரிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க